இது ஒரே ஒரு ரூபாய் செலவு இல்லாம நம்ம சிறுநீரகத்தில் இருக்கிற கற்களை கரைக்கிறதுக்கு இந்த சூப்பர் ட்ரீட்மெண்ட்டை பண்ணாலே போதுமா? அட ஆமாங்க, இதுக்கு முதல்ல நம்ம வீட்டு தோட்டத்துல இருந்து ஒரு குளத்துல வாழை மரத்தை ஒரு அடி உயரம் விட்டு வெட்டிடணும். அதுக்கப்புறம் அந்த வாழை மரத்தோடைய நடுப்பகுதியில் ஒரு கொடுவ கத்தியை வச்சு நல்லா ஆயமா ஒரு பள்ளத்தை தோண்டிட்டு அதுல கொஞ்சோண்டு ஜீரகம், வெந்தயம் இது ரெண்டையும் அந்த குழிக்குள்ள போட்டுட்டு மேல ஒரு வாழை இலையை வச்சு வாழைநாரை வச்சு நல்லா டைட்டா கட்டிடணும். இதை எதுக்காக இது மாதிரி வாழையில வச்சு கட்டுறோம்னாக்கா அப்பதான் எந்த ஒரு பூச்சி பொட்டும் அந்த குழிக்குள்ள உழாம இருக்கும். ஒரு அஞ்சாறு மணி நேரம் கழிச்சு அந்த வாழை இலையை திறந்து பார்த்தாக்கா அந்த குழிக்குள்ள வாழைசாறு நிரம்பி இருக்கும். இந்த வாயசாரை காலையில தூங்கி எஞ்சி வெறும் வயிற்றுலேயே குடிச்சுன்னு வந்தாக்கா எப்படியாப்பட்ட சிறுநீரக கற்களா இருந்தாலும் கரைஞ்சி யூரின் வழியால வெளியே வந்துரும். இந்த சூப்பர் ட்ரீட்மெண்ட்டை அந்த காலத்துல அந்த தாத்தா பாட்டிங்க மட்டும் இல்லாம இந்த காலத்துல இருக்கிறவங்க கூட நிறைய பேர் ட்ரை பண்றாங்க. இந்த வாயசாறு குடிக்கிறதுக்கு கொஞ்சம் தோற்பா இருக்குமே ஒழிய எந்த ஒரு பக்க விளைவையும் ஏற்படுத்தாது. நீங்க யாரெல்லாம் இது மாதிரி வாயசாரை குடிச்சிருக்கீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, நானும் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். குறிப்பா அந்த வாயசாரை பெரியவங்க மட்டும் இல்லாம இது மாதிரி இருக்கிற சின்ன பசங்க குடிச்சாக்கா அவங்களுக்கு வயிறு சம்பந்தப்பட்ட எந்த பிரச்சனையுமே வராது. அது மட்டும் இல்லாம அந்த வாயசாரை குடிக்கிறதால நமக்கு சிறுநீரக பாதையில ஏற்படக்கூடிய தொற்று கூட சரியா போயிடும். முக்கியமா அந்த வாயசாரை காலையில தூங்கி எழுந்ததும் வெறும் வயிற்றுலயே குடிக்கணும். ஏன்னா அப்பதான் இது உங்களுக்கு நல்ல பலனை தரும். அப்புறம் நீங்க யாரெல்லாம் இதுக்கு முன்னாடி இது மாதிரி வாயசாறு குடிச்சிருக்கீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம இதையும் கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, நானும் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன்.